காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை மற்றும் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது பெற்ற ஆசிரியருக்கு பாராட்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு துவங்கப்பட்டு சுமார் எண்பத்தேழு ஆண்டுகள் கடந்து வந்த நிலையில் பல தலைமை ஆசிரியர்கள் பணிபுரிந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து கல்விப் பணியில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பள்ளி தலைமை ஆசிரியராக ஆறுமுகம் கல்வித்துறையில் கால் பதித்த நாள் முதல் அரசு பள்ளியை அசத்தும் பள்ளியாக, அதிசயக்கும் பள்ளியாக மாற்றிய பெருமை இவரையே சாரும். அதற்கு சான்றாக சுமார் நூற்று பத்து இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபது இருபத்தி மூன்று ஆம் ஆண்டில் இருநூறு மாணவர்கள் சேர்த்ததில் தமிழகத்தில் வரலாற்று தடம் பதித்ததால் பள்ளி தலைமை ஆசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது மற்றும் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது தமிழ்நாடு அரசு வழங்கி கௌரவித்தது. இதை பாராட்டும் விதமாக பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு, இல்லம் தேடிய கல்வி முன்னாள் மாணவர்கள் சங்கம், அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் அவர்களுக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக அழைத்து வந்து பாராட்டி கௌரவித்தனர். இந்த நிகழ்வு பெரும் வரவேற்பு ஏற்படுத்தியுள்ளது. மற்ற பள்ளிகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்த பள்ளி விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று பெருமிதம் கொள்கிறார்கள். அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், ஆசிரியர் சங்கங்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
சத்தமா சேர்ப்போம், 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 சேர்ப்போம்.